சிகரெட் பிடிக்கக்கூடாது. சைக்கிள்லேயே வந்து நம்ம ஸ்கேட்டிங் பண்ண போகிறோம். இப்போ இதோ பாருங்க குரங்கு, ஃபெராரி, லம்போர்கினி. எஸ்பிடி ஃபேம் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சண்டே லீவு, ஸோ சண்டே எல்லாருக்கும் லீவாக தான் இருக்கும்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
இப்போது நம்ம எங்கே போகிறதுனே தெரில. சரி அப்படியே சைக்கிளை வந்து எடுத்துட்டு எவ்வளோ தூரம் போக முடியுதோ அவ்வளோ தூரம் போக போகிறோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம சைக்கிள் வந்து அங்கே நிற்கும். ஸோ இப்போ சும்மா ஜஸ்ட் வீடியோ கண் வீடியோ கண்டி இந்த பக்கம் நிப்பாட்டி ஸோ எடுத்துட்டுருக்கேன். இப்போது நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதான். இன்னைக்கு லீவுன்னு எல்லாருக்கும் லீவ் இருக்காது. ஸோ கம்பெனி எல்லாம் ஒரு சில கம்பெனி இருக்கும். ஸோ இது ஓடியில் கிளைம் ஆகும். ஓகே தான். நம்ம வாங்குகிற பேசிக்கோட ஓடி அமௌண்ட்டை வச்சு தான் இங்கே நம்ம சர்வே பண்ண முடியும். இங்கே பாருங்கள், சப்போட்டா மரம் கை கிட்ட தான் இருக்குது, ஆனால் பறிக்க முடியாது. இன்கேஸ் நம்ம பறித்து இந்த வீடியோவை அவங்க கம்பெனிக்காரங்க பார்த்துட்டாங்கன்னா நம்மளோட கதை வந்து முடிஞ்சு, அவ்வளோதான். ஏன் ப்ரோ உங்களுக்கு ஓட்டி இல்லையா அப்படின்னு. சனி ஞாயிறு எப்போ பார்த்தாலும் நம்ம ரூமில் தான் இருக்கோம். எனக்கு வந்து ஒன் இயர் நான் வந்து singapore வந்து ஒன் இயர் ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு ஒரு எயிட் மந்த்ஸு கிட்ட வேற ஒரு சைட்டில் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் நல்லாவே இருந்துச்சு. இப்போது அதுக்கப்புறம் சைட்டு மாற்றி ஓவர் டைமே இல்லை. நானும் லாஸில் போயின்னு இருக்கேன், கம்பெனியும் லாஸில் போயின்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி ப்ரோ சர்வே பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, பேசிக்ஸ். ஸோ நம்ம வேலைக்கு நம்ம ஒன் இயருக்கு வந்து டுவெல் டேஸ் வந்து ஃபோர்டீன் டேஸ் எம்சி எடுக்கலாம். அது போக மிச்ச நாள் வந்து நம்ம கம்பல்சரி ஒர்க் போய் தான் ஆகணும். ஸோ நம்ம போகிற அந்த ஒர்க்கோட டெய்லி பேசிக், அதாவது மந்த்லி சேல்ரி வந்து நம்மளுக்கு க்ரெடிட் ஆகிடும். ஓட்டி இல்லாமல் வெறும் என்னோடய பேசிக் சேல்ரி மட்டும் மந்த்லி மந்த்லி வரும். ஸோ அதை வச்சு தான் ஃபுட்டுக்கு அதுக்கப்புறம் மிச்ச செலவெல்லாம் பார்த்துக்கிறது. பட் நம்மளுக்கு ரூம் வந்து ஃப்ரீ கேட்டிருந்தீங்க. ரூம் வந்து எனக்கு வந்து கம்பெனியே ப்ரொவைட் பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லை, ரூம் ப்ரொவைட் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒன்லி பேசிக் சேல்ரி மட்டும்தான் இவ்வளோன்னு வரும். ஸோ அது போக வேறு எந்த அலோன்ஸும் நம்மளுக்கு கிடையாது. எப்போயுமே இந்த இடத்துக்கு இப்போது நீங்கள் பார்க்குற இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு நின்றுட்டு போவேன். ஏன்னா இருக்கிற லக்ஸுரி கார்ஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து இந்த இடத்துல பார்க்கலாம். ஸோ உள்ளெல்லாம் இது வரைக்கும் போனதில்ல, ஜஸ்ட் வெளியில் மட்டும் நின்று பார்த்துட்டு இருப்பேன். சூப்பராக இருக்கும் கார்ஸ்லாம். லம்போர்கினி எல்லா காஸ்ட்லி கார்ஸும் இருக்குது. அதை காட்டுறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள், ஃபெராரி, லம்போர்கினி, போர்ஷி. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்ட் ரோவர், ரோல்ஸ் ராய்ஸ்னு ஏகப்பட்ட கார்ஸ் இருக்கும். இதுக்குள்ளே jurong lake garden தான் போக போகிறோம். இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் போகும். இந்த இவ்வளோ தூரம் இருக்குது இந்த மேப் பற்றி பார்த்தா. இந்த வழியாக அப்படியே லாஸ்ட்டாக அந்த மெயின் ரோடு போயிட்டு கடைசியாக அந்த எண்டு வரைக்கும் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுதோ அவ்வளோ தூரம் சைக்கிள் ஓட்டிகிட்டு போயினே இருக்க வேண்டியதுதான். இந்த இடம் லேக் கார்டன் செம்மையாக இருக்கும். ஸோ singapore க்கு வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். இந்த
புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டம் பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போ.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பீர் டப்பா, அதுக்கப்புறம் ஸ்பீக்கர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்துட்டு பாட்டு போட்டுன்னு ஜாலியாக இருப்பாங்க. நம்ம இந்தோனேஷியா கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டிக்டாக் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க எல்லாரும். எவ்வளோ பெரிய வாழை மரம், ஆனால் அது சைஸை பாருங்கள். தார் வேற விட்டுருக்கு. ஆனால் தாரில் வந்து நானும் ரொம்ப நாளாக பார்க்குறேன், அந்த காய் இப்படியே தான் இருக்குது, அதுக்கு மேலே வளர மாட்டேங்குது. அதே மாதிரி அங்கே ஒரு வாழை மரம் இருக்குது. இது என்ன டைப்புன்னு தெரில, ஆனால் சைஸே இவ்வளோ தான் வருது இந்த வாழை. இப்போ இன்னும் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் காட்டுறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜூராங் லேக் கார்டனில் தான் இருக்குது. ஸோ சைக்கிள்லேயே வந்து நம்ம ஸ்கேட்டிங் பண்ண போகிறோம் இப்போது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இதில் வீடியோ எடுக்க முடியும்னு பார்த்தா எடுக்க முடியல. ஏன்னா இந்த மாதிரி மேட்டில் ஏற்றுறேன்னா சைடாக நான் போகிறேன், சைக்கிள் ஒரு பக்கம் போகுது, நான் ஒரு பக்கம் போகிறேன். அதனால் வீடியோ எடுக்கலை. இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். ஃபைனலாக நம்ம இப்போ இந்த எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதை தடுத்து பாருங்கள் ரோடு. ஸோ அதான் ரோடு. ஸோ இந்த வழியாக தான் போக போகிறோம். இப்போ வந்து நம்ம எந்த இடத்துல ஆரம்பித்தோம், வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேப் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கும். மேப்பு, டாய்லெட்டு, தண்ணி குடிக்கிறதுக்கு, ஸோ எல்லாமே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். இப்போ நம்ம எங்கே ஆரம்பித்து இப்போ எந்த இடத்துல வந்து நிற்கிறோம்னு இந்த மேப்பில் காட்டுறேன் பாருங்கள். சைக்கிள் எடுத்துகிட்டு கரெக்டாக இந்த வழியாக வந்தோம். ஸோ இந்த பக்கம் வந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த வழியாக வந்தோம். இங்கே அப்படியே மேலே வந்து அப்படியே சுற்றி இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இதுவே எத்தனை கிலோமீட்டர்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ சுற்றுறேன் சுற்றுறேன், ஆனால் எனக்கு வழி தெரில. Food, cycle, toilet, car parking சொல்லி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அந்த எண்டுக்கு போயிட்டு அப்படியே மெயின் ரோடை பிடிச்சி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போக போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த நம்ம கார்டனில், லேக் கார்டனில் என்னென்ன விஷயம் பண்ணக்கூடாதுன்றதுக்காண்டி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன விஷயம் வந்து பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, குப்பை போடக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, சைக்கிளில் ஸ்பீடாக போகக்கூடாது, அப்புறம் டாக்ஸ் போட்ட அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும், காற்றாடி விடக்கூடாது, அனிமல்ஸ்க்கு சாப்பாடு, மீனுக்கெலாம் சாப்பாடு போடக்கூடாது, மீன்லாம் பிடிக்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு அனிமல்ஸையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பூ செடி எதுவுமே பிடுங்கக்கூடாது. ஸோ பார்பிக்யூ இந்த மாதிரி விஷயம்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. கேம்பிங்ஸ், ஸோ ட்ரோன்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் ஸோ இந்த இடத்துல வந்து அலௌடு இல்லை. பட் இது எல்லாமே வந்து நம்மளை ஆர்வத்தை தூண்டும். பட் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இதுக்குன்னே ஒரு சில ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது. டென்ட்டு போடுறதுக்கு ஒரு பார்க் இருக்குது, மீன் ஃபிஷ் பிடிக்கிறதுக்குலாம் ஒரு சில லீகலான பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் இதெல்லாம் ட்ரை பண்ணணும்.
ஸோ இப்போ நம்ம இந்த பக்கம் லாஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். ஸோ இதோட வந்து லேக் கார்டன் முடியுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ரோடுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ரோட்லேருந்து இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த ரோடு எவ்வளோ தூரம் போதோ போயிட்டே இருக்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த வழியாக தான் வந்தோம். ஸோ அந்த வழியாக வந்து நம்ம சைக்கிள் எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம சைக்கிள் கீழே நிற்கிது. ஸோ இந்த லொக்கேஷன் ஜூராங் லேக் கார்டனுக்கு எப்படி வரணும்னு நான் இப்போ சொல்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அதான் ஜூராங் லேக் கார்டன். அந்த இடத்துல ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, இது எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்குது லேக் கார்டன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டேஷன் இருக்குது, இது வந்து சைனீஸ் கார்டன். ஸோ ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான், எங்கே இறங்கினாலுமே லேக் கார்டன் ஈஸியாக வந்துடலாம். இதோ பாருங்கள் குரங்கு. இது வரைக்கும் குரங்கு இந்த மாதிரி அவுட் சைடில் பார்த்ததே இல்லை. singapore வந்துட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் குரங்கை வந்து பக்கத்தில் பார்க்குறது. கரெக்டாக நம்ம வீடியோ எடுக்கும் போதுனே கண்டென்ட்டுக்குனே வந்து மாட்டுறாப்புல தலைவர் போயிட்டாரு. இப்போ நம்ம லிஃப்ட்லேயே திரும்ப கீழே இறங்கி நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு போக வேண்டியதான் அப்படியே. So Chinese garden, lake garden ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் இந்த ஜூராங் லேக் கார்டன் இருக்குது. ஸோ ரெண்டு M R T green line. So green line ஏறினீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஜூராங் லேக் கார்டனுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். சைக்கிளை விட்ட மாதிரி ஸோ யாரும் லாக் பண்ணாமல் விட்டுற போகிறீங்க. ஸோ நான் மேலே டக்குன்னு சரி போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போனேன். லாக் பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டோன்னா அப்புறம் சைக்கிள் வந்து இருக்காது, பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு முக்கியமான நோட் பண்ண வேண்டிய விஷயம்.